நீங்க உங்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லிட்டு பெரியார் இயக்கங்கள் இன்றைக்கு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க காவல்துறை ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறைகள் குவிக்கப்பட்டிருக்காங்க இப்படியான ஒரு பதட்டம் தேவைதானா இல்ல என்னுடைய கருத்துல என்ன எது என் கருத்து தவறுனா பெரியார் கருத்து தான் தவறு நான் புதுசா ஒரு கருத்து சொல்லல அவர் சொன்னதை பேசினதை எடுத்து பேசுறோம் அதுல என்ன தவறாயிருது

நான் தான் கேட்கிறேன் திருமுருகன் காந்திக்கு நான் ஏன் தயாரி என் தம்பி தங்கச்சிகள் இருக்கிறாங்க அவங்கள கூப்பிட்டு பேச சொல்லுங்க நீங்க உங்க திருமுருகன் காந்தி பேசாததா பெரியாரே அதிகமாக விமர்சிச்சது திமுக தான் பேசிருக்காரு அதுக்கு என்ன பதில் இருக்கு சொல்லுங்க அதெல்லாம் அது அவங்க அவங்க பேசுவாங்க தேவைக்கேற்ப பேசுவாங்க அவர் யாரு முதல்ல அவர் யாரு பதினஞ்சு வருஷம் எங்கேயே படுத்துக்கிட்டாரு இவர் எதுக்கு அது போட்டோ வெட்டி ஒட்டி கொடுக்கணும் அதுக்கு தேவை என்ன இருந்து எடுத்தார் அந்த படத்தை எப்படி வெட்டி கொடுத்தாரு சொல்லுங்கள் அவர் என்னை முதல்ல நேரில் பார்த்துக்காரா பேசியிருக்கிறாரா எங்கே வர சொல் கூட்டிட்டு வாங்க அவரை அவர் எப்போ என்னோட பேசிருக்காரு பாருங்க வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கிட்ட நான் ஆதரித்து பேசும்போது அவர் பேசுகிறாரு என்ன அவன் நீ மக்கள் கூட இருங்கன்னா பேசுவார் சரி தம்பி சரி தம்பி அவர் வெங்காயம் படம் எடுத்தார் அதனால வெங்காயங்களுக்கு ஆதரவாக பேசுறாப்ல நமக்கு அது வந்து ஒன்றும் இல்லை

பூரா குறுக்க வர போனா எங்க அண்ணன் தம்பி மாமச்சின்னு சித்த பெம்பெரிய பண்ணா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது மெயின் மெயின் பிரான்ச்சே பேசாம இருக்குல்ல ஹோல்சோல் டீலரே பேசாம இருக்கா நீங்க பெட்டி கிடக்காரங்க இவ்வளவு துள்ளி வரீங்க பிரான்ச் ஆபீஸ் எவ்வளவு பேசுறீங்க நீங்க மெயினால ஆள வர சொல்லுங்க எங்க ஐயா வீரமணிய பேச சொல்லுங்க நான் ஒவ்வொன்னா எடுத்து வச்சு இதே மாதிரி ஊடகத்துல அல்லது பொதுக்கூட்டத்துல பேசுறேன் அதுக்கு நீங்க பதில் பேசினாலும் சரி என்னோட இல்ல அண்ணன் சுவ வீர பாண்டியன் எங்க அப்பா மணியரசனோட பேசுற மாதிரி ரெண்டு மேசையை போடுங்க பதில் சொல்லுங்க நீங்க கேளுங்க நான் பதில் சொல்றேன் அதுல யாரு இருக்கிற மாதிரி தெரியலையே இருக்கிற மாதிரி இருந்தா விவாதத்துல வந்துருப்பாங்க இருக்கா அவதூரை தவிர இந்த கொளத்தூர் மணிங்கிறவரு நான் மதிக்கிற ஒரு பெரியவர் பெரிய மனுஷன் அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிற தவிர வேற வார்த்தை ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோபாவை ஐயா குருமூர்த்தி ஐயம் கூட்டிட்டு போய் காலில் விழுந்து அதை சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்ட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்கள இதெல்லாம் ஒரு வாயை திறந்த பொய்ய தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேச்சிருக்கிய நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோடையது தமிழ் தந்தையுடையது ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும் ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நான் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு அடிப்படை அறிவோட பேசிருக்கல அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த கதையை கட்டுக்கதையை விடுவீங்க நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கீங்க உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா வாங்கி கொடுத்தாங்களா நாம் தமிழர் ஒரு கட்சி பேரு உங்களுக்கு தெரியும் இருக்கா சான்று சோக்கால் சான்று என்ன கேக்குறீங்க சான்று வச்சிருக்கீங்களா எங்க அம்மா எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்க எனக்கே பாத்திருக்கீங்க எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சத ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசிருக்கா நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா நமக்கு நிறைய வேலை இருக்கு வினை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான் அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும் போது இதே சட்டசபையில் ஐயா ஆர்காடு வீராசாமி எல்லாம் கிளப்பும் போது ஐயாருக்காட்சி சீமானோ கோமானம் எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம் தொலைக்காட்சி எல்லாம் வந்தவனே கைதுக்கு பயந்து என் மயம் தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்குதான் என் தாய் பேசியிருப்பா தான் சத்தியம் தாய் மேல என் தமிழ் மேல என் தலைவன் மேல அதான் உங்க மன சண்டை தொட்டு சொல்லுங்க இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன் கோவம் கோவமா பேசுவேன் நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்கள் அண்ணங்களா பேசுங்க பெரியார் உங்களுக்கு தேவை பூஜாரியில் வச்சு பூஜை பண்ணுங்க எங்களுக்கு தேவையில்லை எடுத்துட்டு போங்க அவ்வளவுதானே அவ்வளவுதானே அந்த வழி ரொம்ப தவறான வழியா இருக்கு இந்த மாதிரி கூட்டத்தை வச்சு வழி அது வெறுப்பா இருக்கு முதல அடிப்படையிலே பெரியார் பிள்ளையானவர் என்று பேசுவது பித்தளாட்டம் திராவிட எழுச்சியை அதை தடுப்பதற்கு செய்கிற அயோக்கியத்தனம் இது ஆரியர்களுக்கு செய்கிற இது அது கைகூலித்தனம் அப்படின்னு நீங்க நல்லா கவனிச்சுக்கணும் தமிழ் முட்டாள்களின் கொஞ்சம் அமைதியாங்க தமிழ் முட்டாள்களின் பாசை தமிழ் சனியன் தமிழ் காட்டுமிராண்டி மொழி தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் உங்களை படிக்க வச்சதா இதுல இப்படி பேசும்போது என் நிலத்துல நீங்க யாரு நீங்க கன்னட கர்நாடக கன்னட நாட்டில் கர்நாடக நாட்டில் பிறந்த நீங்களே சொல்லிருக்கீங்க உங்க தலைவர்களே சொல்றாங்க அவரே சொல்றாரு பழிஜா நாயுடு உங்க தாய் மொழி எது அது உங்களுக்கு தெரியும் நீங்க என் நிலத்தில் வந்து உட்கார்ந்துகிட்டு தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னா அப்ப தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க உருது பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க பீகாரி போஜ்பூரி குஜராத்தி மராட்டி எல்லாரும் இந்த மண்ணில் வாழும்போது இந்த மொழியிலாம் உயர்ந்தது என் மொழி மட்டும் தாழ்ந்ததுன்னு நீங்க உட்கார்ந்துகிட்டு தமிழ் சனி என் அப்படின்னா உன் மொழியில் என்ன இருக்குன்னா தெலுங்குல இருக்குது அப்ப கர்நாடகத்தில் இருக்குது அப்ப ஹிந்தியில இருக்குது அப்ப இங்கிலீஷ்ல இருக்குது இங்கிலீஷ் படி என் மொழியை தாழ்த்தி இழிவா பேசுறதுக்கு குவாரியம் நீங்க யாரு நீங்க யாரு உங்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது யாரு அப்ப என் நிலத்தில் வாழ்ற எல்லாருடைய மொழியும் உயர்ந்தது என் மொழி தாழ்ந்ததா தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு தமிழனை சூத்திரன்னு சொல்லிடுச்சு உங்களை வேசி மகன் தான் எழுதிட்டா அந்த சாஸ்திரத்தில் தமிழன் சூத்திரன் எழுதுகிறார் சூத்திரன்கிற மொத்தமா திராவிட நீங்க சொர சொற்கால திராவிட இனத்துல எவனும் திராவிட கூட்டத்துக்குள்ளே எவனும் சூத்திரம் இல்லையா இந்தியா முழுமைக்கும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லையா அவன்லாம் சூத்திரம் இல்லையா தமிழன் மட்டும்தான் தாசி மகனா என்ன வேலை இது என்ன வேலை இது அடிப்படையில் என் மொழி முட்டாள்களின் பாசைனா நீங்க முட்டாள்களின் தலைவர் தானே போட்டுக்கணும் தமிழர் தலைவர்னு புத்தகம் போட்டது யாவே காட்டுமிராண்டி மொழினா நீ காட்டுமிராண்டியின் தலைவர் தானே போட்டுக்கணும் எதுக்கு தமிழர் தலைவர்னு வருது நேத்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அறிக்கையில் என்ன வள்ளலார் வள்ளுவரை எல்லாம் வள்ளுவர் வள்ளலாறு எல்லாம் சில கூட்டம் அபகரிக்க நினைக்கிறது ஒவ்வொரு தமிழரும் அரணாக நின்று காப்பாற்றணுங்கிறீங்க அபகரிக்க யாரு நினைக்கிறா நீங்க சொல்ற ஆரிய கூட்டம் அபகரிக்க நினைக்குது வள்ளுவருக்கு காவிய கட்டுது வள்ளலார் சனாதனத்தின் மூத்தவர் சொல்லுது சரி எடுக்க நினைக்குது அவன் அபகரிக்க நினைக்கிறான் நீ அழிக்க நினைக்கிற வேற என்ன அதுல ஏன் திராவிடர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னு ஏன் சொல்லல ஒவ்வொருவரும் தமிழர் ஒவ்வொருவரும் அரணா நின்று காக்கணும்னா அதைத்தான் நான் சொல்றேன் நான் தமிழன் நான் தமிழர் நாங்க தமிழர்னு சொல்றோம் அதுல என்ன உங்களுக்கு வலிக்குது உடனே திராவிடர் இதுல ஏன் திராவிடர் வரல இதுல ஏன் திராவிடர் வரல ஏன்னா திராவிடனுக்கும் வள்ளலாருக்கும் ஜம்மந்த இல்ல திராவிடனுக்கும் திருவள்ளுவருக்கும் ஜம்மந்த இல்ல திருக்குறளுக்கும் ஜம்மந்த இல்ல உங்களுக்கு கோபம் வரல அப்படின்னா மான தூய ரத்தம் ஓடுற ஒரு தமிழனுக்கும் உன் மொழியை உன் தாய்மொழியை இழிவா பேசியிருக்குங்கிறது உனக்கு கோவம் வரலைன்னா என் மொழி உனக்கு புரியாது என் வழி உனக்கு புரியாது அது சும்மா தேவையில்லாமல் பேசிட்டு கூடாது இது நான் அடிக்கவே கைதான் வாங்கியிருக்கேன் கைதான் வாங்கிருக்கேன் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள இவ்வளவு அளன்னீங்கன்னா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல அதுக்குள்ள என்னைய உங்களுக்கு நல்லா தெரியும் பேசாம பேசாம போவேன் நீங்க திரும்பி திரும்பி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பத்து நீங்க எல்லாம் பெரிய